கோமலி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடியிருக்க உங்களுக்கு கோடி வணக்கம் தந்துட்டேன்.
கோமலி வந்துட்டேன், தானே வந்துட்டேன், கூடி இருக்க உங்களுக்கெல்லாம் கோடி வணக்கம் வந்துட்டேன்.
கோமலி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடியிருக்க உங்களுக்கு கோடி வணக்கம் தந்துட்டேன்.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால் இருக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலில் நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால் இருக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலில் நிக்காதீங்க.
பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பண்போடு உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
அதை விட்டு விலகி கொஞ்சம் பண்புடனே உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
இப்ப வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்ப வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்ப வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? இங்க நடக்கும் நாடகம் பார்க்க ஓடோடி வந்தீங்களா?
இங்க எனக்கு நாடகம் பார்க்க ஓடோடி வந்தீங்களா?
வாங்க வாங்க ஆயா, வாங்க வாங்க அம்மா, வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால் இருக்காதீங்க.
பாதையை விட்டு விலகி
கொஞ்சம் அன்போடு உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. அருமையில்ல மண்மையில்ல அம்மா மாறு உங்க ஆறு வர பேச்சுக்களை நிப்பாடுங்களே போடு.
அருமையில்ல பெருமையில்ல ஐயாமார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நீ பாட்டுங்களே.
அருமையில்ல பெருமையில்ல ஆயா மாறு உங்க ஆறு வர பேச்சுக்களை நிப்பாடுங்களே. பெருமையில என்ன பெற்ற ஆயா மார்களே,
ஆத்தா மார்களே,
பாட்டி மார்களே,
பாட்டி மார்களே,
அருமையில்ல பெருமையில ஆயா மார்களே உங்க ஆறு வர பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே. வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலில் நிக்காதீங்க. போடு போடு.
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலில் நிக்காதீங்க.
ஐயா வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலில் நிக்காதீங்க. பாதையை விட்டு விலகி அன்போடு உட்காருங்க.
விலகி பாதையை விட்டு விலகி நீங்க பண்புடனே உட்காருங்க.
ஆளு ஆளு இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? அப்படி போடு.
இப்ப வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? இங்க நடக்கும் நானே பார்க்க ஓடோடிதான் வந்தீங்களா?
பார்க்க இங்க நாடகம் பார்க்க நீங்க ஓடடித்த வந்தீங்களா?
தண்ணியை தான் போட்டு போட்டு நீங்க தகராறு. ஏய், தண்ணி நீ சாப்பிட்டாலும் போல் பண்ற வேலை வச்சுக்கிட்ட வாடை இங்கிட்டு தாயா வருது, இங்கிட்டு வரலையா? இங்கிட்டு தான் வருது. ஆமா, கடை அடைப்புல இவனை நம்ப முடியாதியா.
இவன் செஞ்சாலும் செய்வான்.
எப்பா நீங்க என்னையெல்லாம் கையை காமிக்காதீங்க, எனக்கெல்லாம் அந்த பழக்கமே இல்லை.
ஏப்பா எப்போல இருந்து எந்த அடியோட
நான்லாம் அடியோட விட்டுட்டேன். என் பொண்டாட்டி அடிச்ச ஒரே அடியோட விட்டுட்டேன்.
எது பொண்டாட்டி அடிக்குதா?
ஆ, கல்யாணம் பண்ண புதுசுல நான் தானே அடிச்சுக்கிட்டு இருந்தேன் பொண்டாட்டிய.
எப்படி இப்ப?
இப்போ அவன் அடிச்சுக்கிட்டு இருக்கா, நான் பார்த்துட்டு சும்மா தான் இருக்கேன்.
ஆமா, எத்தனை நாளைக்கு தான் நீனே அடிக்க முடியும்?
என்னது தண்ணியை தான் போட்டு போட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க.
தண்ணியெல்லாம் போட்டு போட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க.
கொட்டாய் பின்னாடி போய் தலையை பண்ண பேசாதீங்க, வாங்க வாங்க உட்காருங்க, அந்த வேலையில் நிக்காதீங்க.
போய் நீங்க வந்த நிக்காதீங்க.
அன்பார்ந்த பெரியவர்களே, அருமைக்குரிய தாய்மார்களே, மண்ணை பொன்னாக்கும் விவசாய பெருங்குடி மக்களே, காக்கும் சட்டையை காக்கை சட்டையை அணிந்திருக்கும் மதிப்பிற்குரிய காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களே, உள்ளூர் விருந்தாளிகளே, வெளியூர் பங்காளிகளே, படித்த இளைஞர்களே, படிக்காத மேதைகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் குறிப்பாக இந்த நாடகத்தை சீரனும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கும் விழா குழுக்களுக்கும் எங்கள் நாடக கலைக்குழுவின் சார்பாக அன்புடன் வருக வருக வரவேற்று ஆரம்பிச்ச கொஞ்ச நேரம் தான் ஆகுது.
சரி,
ஒவ்வொரு ஆளாக கிளம்பி வர்றாங்க. ஆமாம், சந்தோஷத்துலேயும் பெரிய சந்தோஷம் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துறது தான். நீங்கள் எங்களை சந்தோஷப்படுத்துறீங்க. பத்து கலைஞர்களுக்கு பிழைப்பை கொடுத்து நாடகம் நடிச்சிருப்பாங்க சந்தோஷமா அப்படின்னு. நாங்கள் நாடகத்தில் நடித்து உங்களை சந்தோஷப்படுத்தணும். ஆமாம், உங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள் நாடகம் வைக்க போய் தான் எங்களை மாதிரி கலைஞர்களுக்கெல்லாம் பிழைப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் நாடகம் வைக்காம போயிட்டியே எங்கள் உழப்பெல்லாம் ரொம்ப மோசமாக போயிடும்.
சோத்துக்கு என்ன ஒண்ணு அப்புறம்
சோத்துக்கு அப்புறம் சுப்பிரமணியை பிடிச்சிட்டு ஊருக்கு போக வேண்டியது. வந்துருச்சு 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 வந்துருச்சு. ஆமாம், அதிகமாக நாடகம் கேட்டி பரவாயில்ல, வாரத்துக்கு ஒரு ஏழு நாடகம், மாதம் முப்பது நாடகம்.
ம் வேற.
வாரத்துக்கு ஏழு நாடகம், மாதம் முப்பது நாடகம்.
சரி, ஏப்ப ஏய் வேண்டாம், வாரத்துக்கு ஏழு நாள் தான் இருக்கு, மாத்துக்கு முப்பது நாள் வருஷம் நாள் ஆகிட்டா அப்ப எப்பதான் ரெஸ்ட்?
நீங்கள் அதிக நீங்கள் கார்த்திகை மார்கழியில் கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுருங்க.
எதுக்கு?
குடும்பத்தோட கோயிலுக்கு போகலாம் அப்படி இருக்கேன்.
யார் குடும்பத்தோட சொல்ல முடியாது.
என் பொண்டாட்டியோட தான் போக போகிறேன். அப்புறம் அப்புறம் இவன் பொண்டாட்டியோட போனால் என் பொண்டாட்டி விளக்க மாத்திரை அடிக்க. ஆ ஆமாடா பார்த்துக்கணும்டா, இருக்கட்டும் பரவாயில்ல. அதனால் வந்தவங்களை வரவேற்கணும். என்ன ஆயா வந்துட்டு கிளம்பி போயிட்டு இருக்கியே, பார்த்துச்சு பப்புன்னு முகரை என்னடா கொட்டாங்குச்சிக்கு செய்யும் பண்ண மாதிரியே இருக்கிறான்னு கிளம்பிருச்சு ஆயா.
வேற அது யார் மண்டை செய்யும் பண்ணு
போ, அதை பற்றி பிரச்சனை இல்லை. வரவேற்று விட்டு மற்ற வேலையை பார்ப்போம். அம்மன் கோவில் கிழக்காலே அன்னபயம் ஏற்காலே, அம்மன் கோவில் கிழக்காலே அன்னபயம் நம்ம ஒரு நடுவாலே நிற்கிறடி எங்க நாட்டு நம்மளை கண்டு சொத்துவடி வாய்ப்பில்லை.
அண்ணவையில் மேற்காலே அதுக்குள்ளையுமா நாட்டு நம்ம கண்டு சொற்குதடி.
தூக்கணாங்குருவி எல்லாம் தான் எறிஞ்ச பாசையிலே
சுக்கனா குருவி எல்லாம் தான் எரிஞ்ச பாசையிலே
முக்கோடு மூக்கு வச்சு முழு முழுன்னு பேசையிலே
மூக்கோடு மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையிலே
மழையை திறந்து விட்டா மழை தண்ணி வழிஞ்சு வரும்.
மடைய திறந்து விட்டா மழை தண்ணி நிறைஞ்சு வரும்.
மானம் காத்திருக்க மஞ்ச காரி உடுப்பாரு
அம்மன் கோயில் கீழே காலே
அன்னபயம் ஏற்காலே
நம்ம ஒரு நடுவால சும்மா நிக்குதடி.
அடியே நாட்டுத்தலை நம்ம கண்டு சொக்குதடி. தந்தன தந்தன தந்தானா
தான தந்தன தந்தானா,
தந்தன தந்தன தந்தானா
தான தந்தன தந்தானா,
தந்தன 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 தந்தானா.
தந்தன தந்தன தந்தன.
அங்காள அம்மனுக்கு சீலக்காரி அம்மனுக்கு அடியில பொங்க வச்சா
சீலக்காளி அம்மனுக்கு அடியில பொங்க வச்சா
ஆயிரம் பாட்டுக்கு அவ அடியெடுத்து கொடுப்பாளே.
ஆயிரம் பாட்டுக்கு அவ அடியெடுத்து கொடுப்பாளே.
முப்புடாரி அம்மனுக்கு வைகாசியில் பொங்க வச்சா
அம்மனுக்கு வைகாசியில் பொங்க வச்சா
சங்கீதம் படிக்க சொல்லி சாரீரம் கொடுப்பாளே.
அம்மன் கோயில் கீழே காலே
அந்த வயவேற்காடு
நம்ம ஒரு நடுவாளே நிற்கிறடி, நடுத்தர நம்ம கண்டு சொக்குதடி,
அடியே கண்டு சொக்கு அடியே நாட்டுத்தல நம்மளை கண்டு சொக்குதடி. அடியே கண்டு சொக்குதடி.
நடுத்தர நம்ம கண்டு சொக்குதடி.
எந்நகரத்திலும் பொன்னகரமாக விளங்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் சூராணம் வட்டம் நேமம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ முப்பிடாரியம்மன் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே முதல் நாடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சீலைக்காரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு பங்காளிகள் நடத்தும் நாடகம் நடைபெறும். அனைவரும் காண வருக வருக. வைகாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மேற்படி கோவில் பாக அமைந்துள்ள சிங்கார முன்னொழி வண்ண கலையரங்கில் இன்று நடைபெறும் நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமணம் எனும் நாடகம் தற்பொழுது சீரும் சிறப்புமாக நடந்திருக்கின்றது. இந்த நாடகத்திலே நடிக்க இருக்கும் நல்ல உள்ளங்கள் சென்றடமெல்லாம் தலக்கணிகர் தானகென வெற்றி முரசு கொட்டி வரும் இன்னிசை மன்னர் நடிப்பிசை வேந்தன் புதுக்கோட்டையைச் சேர்ந்த சி ஆர் சீனிவாசன் அவர்கள் இவரங்கமணிகளை வேலன் வேடன் விருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக குயிலின் குரலோவியம் புதுக்கோட்டையைச் சேர்ந்த என் எம் இந்திராதேவி அவர்கள் இவரங்கமணிகளை வள்ளி நாயகியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பாக பாடக்கூடிய சிறப்பாக பேசக்கூடிய வீரமங்கலத்தைச் சேர்ந்த செந்தமிழன் எல் கவிராஜ் அவர்கள் இவரங்கமணிகளை நாரதரன் கழகப்பிரியராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அர்மணிய கலையரசு அருமையனார் நாடக ஆசிரியருமாகிய மாவடிக்கோட்டையைச் சேர்ந்த எம் கே ரத்னப்பா அவர்கள் இவரங்கமணிகளை அருமை அன்பின் பாட்டு.
விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி, விவசாயி விவசாயி.
முன்னேற்ற பாதையிலே மனசை வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, முன்னேற்ற பாதையிலே மனசை வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வணங்கும் குணமுடையோர் விவசாயி, விவசாயி, விவசாயி. என்ன வளம் இல்லை எங்கள் திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டி வெளிநாட்டில்? என்ன வளம் இல்லை எங்கள் திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டி வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், உயரும் உள்மதிப்பு அயல் நாட்டில். விவசாயி, விவசாயி, கடவுள் என்னும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி, விவசாயி, விவசாயி.
நன்றி. அருமையான பாடல், அருமையான வாசிப்பு, எல்லாரும் கேட்கிற மாதிரி, எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி விவசாயத்தை பத்தி ஒரு நல்ல பாட்டுன்னு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு.
சரி.
ஆமா, விவசாயி கடைசி வரைக்கும் நல்லா இருப்பாங்க.
ஆமா.
ஆனா நம்மளுக்கு விவசாயம்லாம் இல்லைண்ணே. வீட்டுல சும்மா தான் இருந்தேன். மூணு மாசம் நாடகம் இல்லை.
என்ன பண்ண?
என் பொண்டாட்டி சொல்லுச்சு, நாடகத்துக்கு தான் போவியா, வேற எதுவும் வேலை பார்க்க மாட்டியா, போய் ஏதாவது வேலை மாறியா அப்படின்னுச்சு.
என்ன சொன்னுச்சு? சரியா கேட்டிருக்கு.
என்னடா வியாபாரம் பார்க்கறதுன்னு ஒரு முடிவு பண்ணேன். முடிவு பண்ணி இந்த வீட்டுக்கு போடுவாங்கல்ல ஓடு ஓடு வியாபாரம் பார்த்தேன்டா, வியாபாரம் ஓடவே இல்லை. என்னடா விற்கிறேன்னு கேட்டாங்க.
சரி.
அண்ணே ஓடுனே, அண்ணே ஓடு ஓடு அப்படின்னு.
சரி.
ஒருத்தனுமே வாங்கல, எல்லாம் ஓடிட்டாங்கயா.
ஏய்
அட என்ன விற்கிறேன்னு கேட்டாங்க. அட ஓடு ஓடு ஓடுன்னு.
ஆ ஏய் நீ ஓடு தானே வித்த?
ஆனா நான் வித்தது ஓடுதானே, என்ன அட கேட்கிறவன் என்ன வித்தேன்னு கேட்டேன், ஓடு ஓடுன்னு.
அவன் ஏன் அவன் ஓடு தானே வாங்க வந்தான்? ஆ அவன் ஓடு தான் வித்த, அப்புறம் என்ன
அவன் தான் ஓடிட்டானே, எங்கிட்ட நான் விற்கிறது?
ஓடி போயிட்டாங்களா?
ஆமாண்ணே, ஓடு ஓடுங்க ஓடிட்டாங்க.
ஒரு லூசா இருப்பாங்களோ வந்தவங்க.
ஓட்டெல்லாம் நொறுக்கி விட்டு கடை இழுத்து முடிவிட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு கடையை இழுத்து முடிவிட்டு உட்காந்துருக்கேன்.
சரி. ஆ சரி.
அந்த நேரம் பார்த்து ஒரு அம்மா வந்துச்சு. ஏப்பா தம்பி ஓடு இருக்கானுச்சு.
நீ என்ன சொன்ன?
அட போம்மா ஓடு காலி அப்படின்னு.
எது ஓடு காலியா?
யாரை பார்த்து நான் ஓடு காலிங்கிற? இன்ன வரைக்கும் நாலு பேரோட ஓடி இருக்கேன்.
பரவாயில்ல, தங்க புண்ணியவதி, தங்க புண்ணியவதி.
என் புருஷன் கூட என்னைய ஒரு வார்த்தை சொன்னதில் ஓடு காலின்னு. யாரை பார்த்து நான் ஓடு காலின்னு சொல்றேன்னு பாவாடை தூக்கிட்டு வந்துருச்சியா?
சண்டைக்கு தான் வாடா.
நீ என்ன பண்ண? உட்கார்ந்தானே இருந்த?
நான் உட்கார்ந்தா இருந்தேன், அப்போ உட்கார்ந்தா இருப்பேன்.
அப்பவும் உட்கார்ந்தா இருந்த. முடியல, என்ன பண்றது?
அண்ணே ஓடு காலிக்கு எப்படி சொல்றீங்களே, வீடு காலி தெரியுமா தெரியாதா?
சரி, அது என்ன வீடு காலினா?
மூணு மாசமா வீட்டு வாடகை கொடுக்க முடியல.
சரி.
மொதல் மாசம் வந்தார் வீட்டு ஓனர், தம்பி வாடகை கொடு அப்படின்னாரு.
ஆ சரி.
அடுத்த மாசம் தர்றேங்க அப்படின்னு.
ஆ
ரெண்டு மாசம் ஆச்சு கொடுக்க முடியல. ஏய் என்னடா ரெண்டு மாசமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ வாடகை கொடுக்க மாட்டேங்கிற, வீட்டை காலி பண்ற அப்படின்னாரு.
ம் ஆ நீ காலி பண்ண முடியானே?
ஐயா அடுத்த மாசம் எப்படியும் கொடுத்துட்றேங்க அப்படின்னு.
சரி.
மூணு மாசம் ஆச்சியா, சுத்தமா வாடகை கொடுக்க முடியல.
ஆ அப்புறம் சரி.
மூணாவது மாசம் வந்தார் ஓனரு. ஏய் மூணு மாசமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ வாடகை தர மாட்டேங்கிற, வீட்டை காலி பண்றா அப்படின்னாரு.
ஆ ஆ சரி.
அப்புறம் சிவகாசி பக்கம் நாடகத்துக்கு போனேன்.
போயிட்டு
போயிட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வெடியை வாங்கிட்டு வந்து நடு வீட்டில் வச்சு பத்த வச்சு கொளுத்தி விட்டேன்.
வாங்கிட்டு வந்து வச்சு என்னாச்சு?
டம்முன்னு ஒரு சத்தம், வீடு காலி ஆயிருச்சு.
ஆ டேய், உன்னை ஒரு வீடு தானே காலி பண்ண சொன்னாரு.
அவன் தான் வீட்டை காலி பண்ணு வீட்டை காலி பண்ணுன்னு மூணு மாசமா கெஞ்சினேன்.
அவன் வீடு தானே காலி பண்ண நீ.
அதனால பத்தாயிரம் ரூபாய்க்கு வெளியே வாங்கி வச்சு வீட்டையே காலி பண்ணிட்டேன்.
டேய், உனக்கு தப்பா வீடு வாடகை கொடுக்கணும், நல்ல மனுஷன்.
அவன் மட்டும் நல்ல மனுஷன் காலி பண்ணுன்னு சொல்லியிருந்தான்னு வச்சுக்க, அவனையே காலி பண்ணியிருப்பேன்.
ஆ சரி, செஞ்சிருப்ப நீ.
ஆமா ஆமா. மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய காவல்துறை அதிகாரி ஐயா அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றார்கள். பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்த இருப்பதால் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய.